தமிழ் திரைப்பட உலகில் என் மனசு தங்கம், டிக் டிக் டிக், பொன் மாணிக்கவேல், திமிரு பிடித்தவன், சங்கத்தமிழன் போன்ற பல ஹிட் படங்களில் நடித்தவர்தான் nivetha pethuraj. இவருக்கென்று தனியாக ரசிகர்கள் கூட்டமே உள்ளது. எனினும் திரைத்துறையில் ஒரு நிலையான இடத்தை இவரால் என்றும் பிடிக்க முடியவில்லை என்று கூறலாம். தமிழ் திரைப்படங்கள் மட்டுமல்லாமல் தெலுங்கிலும் பல முன்னணி ஹீரோக்களோடு பல படங்களில் நடித்தும் அங்கும் தனக்கென்று ஒரு ரசிகர்கள் படையை வைத்திருக்கிறார் nivetha pethuraj. தமிழை பொறுத்தவரை இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வெளிவந்த ஒரு நாள் கூத்து என்கின்ற திரைப்படத்தின் மூலம் தமிழ் திரையுலகுக்கு அறிமுகமானவர்தான் இந்த நிவேதா. இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் தினுசு தினுசாக உடைகளை அணிந்து ஃபோட்டோஷூட் எடுத்து அடிக்கடி தனது புகைப்படங்களையும் பதிவேற்றி வருகிறார். எனவே இவருடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தை ஃபாலோ செய்கின்ற ரசிகர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. அண்மையில் இவர் பேட்டி ஒன்றில் கூறிய கருத்துக்கள் ரசிகர்கள் மத்தியில் மட்டுமல்லாமல் திரைத்துறை மத்தியிலும் பெரும் பேசும் பொருளாகிவிட்டதே என்று கூறலாம். பேட்டியில் கேட்கப்பட்ட கேள்வியானது கிளாமர் காட்சிகளில் நடிப்பதை குறித்துதான். அதற்கு அவர் பதிலளிக்கையில், நான் ஹோம்லியான கதாபாத்திரத்தை தேர்வு செய்து நடித்து வந்தேன். அந்த சமயத்தில் தெலுங்கில் ஒரு படத்தில் மட்டும் படு கிளாமராகவும் நடித்தேன். அதுவும் கம்ஃபர்ட் ஜோனிலிருந்து கொஞ்சம் தள்ளி அந்த படத்தில் நடித்திருந்தேன். இதை பார்த்துவிட்ட என் வீட்டார்கள் எதுவும் கூறவில்லை. அவர்கள் என்னை பற்றி நன்கு அறிந்தவர்கள் என்பதால் நன்றாக புரிந்து கொண்டார்கள். எனினும் படு கவர்ச்சியான படங்களில் நடிக்கக்கூடாது என்பதில் நான் உறுதியாக இருக்கிறேன். ஏனெனில் என் படத்தை பார்க்கும் என் அம்மாவும் அப்பாவும் முகம் சுளிக்கக்கூடாது என்பதில் தான் நான் உறுதியாக இருக்கிறேன் என்று கூறியிருக்கிறார் nivetha pethuraj. இந்நிலையில் தோல் நிறத்தில் பேண்ட் அணிந்து கொண்டு கண்ணாடி முன்பு நின்று கொண்டு செல்ஃபி ஒன்றை வெளியிட்டுள்ளார். இதனை பார்த்த ரசிகர்கள், நிஜமாவே நீங்கள் பேண்ட்டை போட்டிருக்கீங்களா, ஒரு நிமிஷம் தலை சுத்திடுச்சுன்னு கமெண்ட்ல பதறி வருகின்றனர். நீங்களும் அந்த ஃபோட்டோவை பார்த்துட்டு என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.